ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து போட்டித் தேர்வுக்கும் உதவும் வகையில் தினம் ஒரு shortcut இல் நம்ம subject and lesson wise shortcut பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் தினமொரு shortcut இல் இன்றைக்கி நைன்டீன்த் டே நைன்டீன்த் டேவான என்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி வரலாறு பாடத்தில் இருக்கக்கூடிய லெசனுக்கு எல்லாம் shortcut பார்த்துட்ருக்கோம். ஸோ வரலாறு பாடத்தில் இருந்து மராத்தியர்கள் லெசன் தொடர்ச்சியாக மராத்தியர்கள் பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்புக்கு தான் shortcut பார்க்க போகிறோம். அது என்ன தலைப்பு அப்படின்னா, முக்கிய மராத்திய குடும்பங்களும் அதோட பகுதிகளும். இதை நிறைய எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஃபாலோவிங்கில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். First one Gaikwad. Gaikwad அப்படிங்கிறது வந்து பரோடாவில் இருந்ததை தான் கெய்க்வாட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பரோட்டா இருக்குல்ல, மைதா பரோட்டா, அந்த பரோட்டா அதிகமாக சாப்பிட்டா மக்களுக்கு வந்து குயிக்காக வாட்ஸ் வாட்ஸ் போயிடும். இப்போ பல்புக்கெலாம் எப்படி வாட்ஸ் போகுது இல்லை, பீஸ் போகுது இல்லை, அந்த மாதிரி பரோட்டா அதிகமாக நம்ம சாப்பிட்டா மக்களுக்கு வந்து குயிக்காக வாட்ஸ் போயிடும். ஸோ பரோட்டா அதிகமாக, பரோட்டா மூலமாக பரோடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். குயிக்கா வாட்ஸ், குயிக்கா what, குயிக்கா what, cake what அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பான்ஸ்லே. பான்ஸ்லே அப்படிங்கிறது நாக்பூரில் வந்து இருந்திருக்கு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பான்ஸ்னாவே நம்மளுக்கு பான்ஸ் பவுட்ரு தானே ஞாபகம் வரும். ஸோ வாசம் நல்லா இருக்குன்னு பான்ஸ் பவுடரை வந்து நாக்கால நக்கிட்டேன். வாசம் நல்லா இருக்குன்னு பான்ஸ் பவுடரை நாக்கால நக்கிட்டேன். பான்ஸ் பவுடரை பான்ஸ் பவுடரை மூலமாக பான்ஸு பான்ஸ்லே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நாக்கால நக்கிட்டேன், நாக்கால நாக்கால மூலமாக நாக்கு நாக்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Holkar. Holkar அப்படிங்கிறது வந்து இந்தூரில் வந்து இருந்திருக்கு. ஹோல்காருங்கிறது இந்தூரில் இருந்திருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம சோட்டா பீம் பார்த்துருப்பீங்க, அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சோட்டா பீமில் இந்துமதி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ அந்த இந்துமதி ஊரில் வந்து ஒருத்தர் ஹோமில் கூட கார் இல்லையாம். இந்துமதி ஊரில் ஒருத்தர் ஹோமில் வீட்டில் வீட்டில் கூட கார் இல்லையாம். ஸோ இந்துமதி ஊரில் இந்துமதி மூலமாக இந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஹோமில் கூட கார், ஹோமில் கூட கார், ஹோல் கார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சிந்தி அல்லது சிந்தியா. இது எங்கே இருந்திருக்கு அப்படின்னா குவாலியரில். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சந்தியா குவளையில தண்ணீரை சிந்தினால். குவளைன்னா குடம் அல்லது அந்த வாயகன்ற ஒரு குடம் மாதிரியான பகுதி தான் குவளைன்னு சொல்லுவாங்க. ஸோ சந்தியா குவளையிலிருந்து தண்ணீரை சிந்தினால், சந்தியா மூலமா சிந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். குவளையில மூலமா குவாலியர், குவளை குவாலியர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சிந்தினால் மூலமா சிந்தி அல்லது சிந்தியா அப்படின்ட்டு வச்சுக்கலாம்.
அடுத்தது பேஸ்வா. பேஸ்வா அப்படிங்கிறது வந்து புனேல இருந்திருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பூனைக்கு பேஸ் வாஷ் பண்ணிட்டேன் பண்ணிவிட்டேன் பூனைக்கு பேஸ் வாஷ் பண்ணிவிட்டேன், பூனே புனே, பேஸ் வாஷ் பேஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஒரு ஒன் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும்னு நினைக்கிறேன், ஈஸியாக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட மொத்தம் இரநூறு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அடங்கிய ஈஸி shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நம்ம தான் வந்து இந்த shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான். ஸோ என்னென்ன தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து சாம்பிள் மெட்டீரியல் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து சாம்பிள் பிடிஎஃப் வந்து அந்த இரநூறு டாபிக்ஸ் அடங்கிய சாம்பிள் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுறேன். பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா மட்டும் வந்து வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். வாங்கின எல்லாருமே நல்ல ஒரு ரிவ்யூ தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த shortcut மாதிரி தான் எல்லா shortcut டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டென்ட்டும் சரி, நம்ம shortcut டும் சரி, எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.